செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். மார்கழி மாதம் 6ஆம் நாள் 6வது பாசுரத்தை பார்க்கலாமா? புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் அடுத்ததுக்கு போயிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இறைவனோட நாமத்தை பாடுங்க, எல்லாரும் குளிச்சுட்டு வாங்க, நம்ம போகலாம், எழுப்பலாம், வாங்க தோழியரேன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் விதிகளை நியமிச்சாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்துட்டாங்க. ஐயோ டைம் ஆயிட்டு இருக்கே தோழியே, எந்திரிச்சு வாயேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. 6வது பாசுரத்துல கொஞ்சம் ஸ்பீட் பண்றாங்க தோழிய, கொஞ்சம் விரசுறாங்க. ஓகேவா? அன்பு தோழியே நீ கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரி அப்படின்றாங்க. அப்படி எழுந்திரிக்கும் போது அவங்க கவனிக்காதனால அவங்கள்ட்ட என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம் இந்த பாசுரத்துல. பறவைகள்லாம் காலையில எழுந்து கீச்சிட ஆரம்பிச்சிருச்சு, அந்த ஒலி உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில். புல்லும் அப்படின்னா பறவைகள், பறவைகள் வந்து ஒலி எழுப்புது. அதுவும் எங்க ஒலி எழுப்புது? அதாவது கருடனுக்கு தலைவனான நாராயணன் அவனோட கோயில்ல இருந்து ஒலி எழுப்பிட்டு இருக்கு, உனக்கு அது கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோயில்ல வெள்ளை வெள்ளையன்னு இருக்க சங்கோட அந்த சங்குல இருந்து ஒலி எழுப்புறாங்க, அந்த ஒலியும் உன் காதுல விழலையா அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள் நாச்சியார். அது மட்டும் இல்ல, பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி அப்படிங்கிற அரக்கிட்ட பால் குடிக்கிற மாதிரி நடிச்சு அவளோட உயிரை பறிச்சாரு கண்ண பரமாத்மா இல்லையா? அதே மாதிரி சக்கர வடிவுல வந்த சகடாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன், அந்த அரக்கனோட உயிரையும் குடிச்சவர் இந்த கண்ண பரமாத்மா. இந்த கண்ண பரமாத்மாவை யோகிகளும் முனிவர்களும் எப்படி வணங்குறாங்க அப்படின்னா ஹரி ஹரி ஹரின்னு வணங்குறாங்களாம். அவங்க எப்ப வணங்குவாங்க? அதிகால நேரத்துல துயில் எழும்போது ஹரி ஹரின்னு அவங்க நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் அவங்க எழுந்திருப்பாங்க. அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? இந்த மாதிரி யோகிகளும் பெரிய பெரிய ஞானிகளும் இப்படி கூப்பிடுறாங்களே ஹரி ஹரின்னு, அந்த குரலுமா உனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி தோழிட்ட கேட்குறாங்க. உடனே எழுந்து வா, இவற்றையெல்லாம் கேட்டு நாம உள்ளம் குளிர்வோம் அப்படின்னு அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார்.
இந்த பாசுரத்துல முக்கியமா நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்றாங்க. வெள்ளை விழி சங்கின் அப்படின்னா சங்கு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட பேரரவம், பேரரவம்னா சத்தம். சங்கு எப்பவுமே ஊதும்போது ஒரு பெரிய சத்தம் கேட்கும் இல்லையா, அதோட அரவம், அரவம்னா சத்தம் அப்படிங்கிறது சொல்றாங்க. அதுக்கப்புறம் பேய் முளை, அதை தான் வந்து பூதகின்றது பேய் அப்படிங்கிறத உருவகப்படுத்துறாங்க. அவங்கள்ட்ட இருந்து நஞ்சு சாப்பிட்டாரு, அதாவது அந்த பால் வந்து நஞ்சோட கலந்த பால் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி அப்படின்னா, கலக்கழிய அப்படின்னா இது ஒரு முக்கியமான வார்த்தை. இது வந்து கட்டமைப்பு, அழகான கட்டமைப்பு கொண்ட சக்கரம். அந்த சக்கரத்தை எப்படி அவர், அந்த சக்கரத்துல இருந்த அந்த அசுரனை எப்படி அவர் அழிச்சார் அப்படின்னா, கால் ஓச்சி, கால் சின்ன சின்ன அழகான பாதங்கள், அந்த பாதங்களை வச்சு ஒரு சின்ன உதை கொடுத்து அந்த உதையிலேயே பெரிய அரக்கன் அழிஞ்சு போயிட்டான் அப்படிங்கிற தகவலையும் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. அது மட்டுமல்ல, வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவில் அப்படிங்கிறது இங்க அரவில் அப்படின்னா என்ன தெரியும், பாம்புன்னு தெரியும். வெள்ளத்து அரவில் அப்படின்னா திருப்பாற்கடல்ல பாம்பின் மேல் துயில் அமர்ந்த வித்தினை, அது மேல அவர் வந்து படுத்திருப்பார் இல்லையா நாராயணன், அவரை சொல்றாங்க. அவரை எப்பவுமே யாரு மனசுல நினைச்சிட்டு இருப்பா, முனிவர்களும் யோகிகளும், அவங்க ரெண்டு பேரும் மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க மெல்ல எழுந்து என்ன பண்றாங்கன்னா, ஹரி என்ற பேரரவம், ஹரி ஹரி அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க இதுல. ஸோ இதுல வந்து பறவைகளோட சத்தத்தை பத்தி சொல்றாங்க, சங்கோட சத்தத்தை பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர், அதாவது அரக்கியையும் அரக்கனையும் அழித்த கண்ண பரமாத்மா, அவரை நினைச்சிட்டு துயில் எழுற முனிகளும் யோகிகளும் அவங்க போடுற ஹரி ஹரின்ற சத்தத்தை பத்தி, இந்த மூணு சத்தங்களை பத்தி சொல்லி நீ எழுந்து வாங்க அப்படின்னு தோழியரை எழுப்புறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்து மூலமா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாம காலையில துயில் எழும்போது எப்பவுமே கடவுளை நினைச்சிட்டு தான் எழுந்திருக்கணும். அதோட முக்கியமா கஜேந்திர மோட்சம், அந்த காட்சியை நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டே ஹரி ஹரின்னு சொல்லிட்டு நாம எழுந்தோம் அப்படின்னா பகவானோட பூரண அருள் நமக்கு என்னைக்கும் கிடைக்கும், நமக்கு மோட்சம்தான் அப்படின்னு சொல்ல வராங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இதையும் நான் ரொம்ப நல்லா அனுபவிச்சு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதி.